சோபகிருது வருடம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு மகர ராசி நேயர்களே, மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் யோ பங்குனி மாதம் யோகம் பாக்கியம் பலம் வந்து சேரக்கூடியதாக இருக்குமானால் கண்டிப்பாக யோகம் பாக்கியம் பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இதில் என்ன ஒரு விசேஷமாக இருக்கும்னா, சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்க்கை லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தை நோக்கி போகிறார். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தை நோக்கி போகிறார். அதனால் யோகம் பாக்கியம் தன்னாலே வர வரக்கூடிய அதிகாரம். பதினெட்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் உச்சத்திற்கு போகிறார். சனி பகவான் சுக்கிரன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை அப்போ வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். படிப்பில் ஒரு அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ மாணவர்களாக இருந்தால் படிப்பு பலமாக இருக்கும், பாக்கியமாக இருக்கும். சூரியன் லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கிற நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும். படிப்பும் நல்லாயிருக்கும், வேலை உத்தியோக பலன்களும் நல்லா இருக்கும், வருமான ஸ்தானமும் நல்லா இருக்கும், பாக்கியம் பலம் தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி உச்சத்தை நோக்கி செல்ல இருப்பதால் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் பூர்வீகம் மூலியமாக உங்களுக்கு பாக்கியம் பலம் வந்து சேரக்கூடிய அதிகாரம் இருக்கும். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு நாலில் பலமாக உக்காந்துருக்கிறார் கேந்திரத்தில். இப்போது கேந்திராதிபதி எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு நான்காம் அதிபதியாக லக்னத்துக்கு ரெண்டில் சூரியன் சனி பகவான் சேர்க்கை. இப்போ சனி பகவான் செவ்வாய் சேர்க்கை, ச செவ்வாய் சுக்கிர சேர்க்கை எப்படி இருக்கும்? அதனால் இந்த ஜாதகருக்கு இந்த செவ்வாய் சுக்கிர சேர்க்கை ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை. இப்போ மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தானம். தைரிய வீரியத்தில் ராகு பகவான் இருக்கும்போது இந்த இடத்துல சுக்கிர ராகு சேர்க்கை நடக்கும். தைரிய வீரியங்கள் அதீத தைரியத்தை கொடுக்கும், பாக்கியத்தை பலத்தை கொடுக்கும். ஒருத்தர் எப்பயுமே தைரியமாக இருந்துட்டாருன்னா அவருக்கு யோக பலன் தன்னாலேயே வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஆனால் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறார். இங்கே சுக்கிரன் பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஐந்தாம் அதிபதியாக அவர் ஆழ்மன சிந்தனைக்கு உண்டானவராக இருக்கக்கூடியவரும் உச்ச அதாவது உச்சத்தில் சுக்கிரன் உச்சத்தில் அமைவதால் யோகமும் பாக்கியமும் பலமும் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் இது நல்லா இருக்கும். இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி உச்சம் பெறுகிறார் சுக்கிர பகவான். சுக்கிர ராகு சேர்க்கை கூட யார் சேர்றார்? புதன் சேர்றார். புதன் அதாவது சுக்கிரனுக்கு ரெண்டில், அதாவது சுக்கிரனுக்கு ரெண்டில் மேஷத்தில் புதன் வந்துடுவார் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு. அதில் இது வரைக்கும் நீசமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய நீசமாக இருக்கிற அப்புறம் வந்து எங்கே வருதுன்னா சுக்கிரன் சுகஸ்தானத்தில் புதக்கேது தொடர்பு. அப்போது இந்த இடத்துல குருவும் புதனும் சேரும்போது குரு புதன் நமக்கு கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆழ்மன சிந்தனைகள் ஒரு ஒரு விதமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த இந்த காலகட்டத்திலாம் நமக்கு பலம் பலவீனமா அப்படின்னா பலம் பெரிய ஒரு பலமாக இருந்தாலும் கூட ஒரு சின்ன சின்ன பலவீனங்கள் நமக்கு வரும்.
ஒரு பலவீனம்ன்றது மன சோர்வை கொடுக்கும். புதன் வந்து குருவும் புதனும் சேரும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு மன அழுத்தம், சஞ்சலம், ஒரு விரக்தி, இந்த மாதிரி ஒரு ஒரு விதமான படபடப்பு இதெல்லாம் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் எதுவும் அந்த காலகட்டத்தில் ஜீவசமாதி வழிபாடு மேற்கொள்வதும், புதன் பெருமாள் கோவில் வழிபாடு மேற்கொள்வதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? புதன் தான். அவர் எங்கே இருக்கிறார்? நீசத்துலேருந்து வெளியே பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு வெளியே வந்துடுவார். ஆறாம் தேதி ருண ரண சத்துருஸ்தானாதிபதி. இப்போ நீங்கள் பெருமாள் கோயில் போகும்போது உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வந்து சேரக்கூடிய ருணரண சத்துருஸ்தானாதிபதியாக வரக்கூடிய எந்த நேரத்திலையும் பாதிப்பில்லாமல் நமக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய பாக்கியமாக இருக்கிறாரா, பலமாக இருக்கிறாரா, சந்திரகேது தொடர்பு நடக்கும். அதனால் இந்த இடத்துல கலத்திரம் கலத்திரம் அவர் மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. மகர ராசி என்பவர்களுக்கு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், ஒரு மாதிரி வேதனை, விரக்தி இது இது இருக்கலாம். இல்லை கலத்திரத்துக்கு, அதாவது மனைவி ஸ்தானத்துக்கோ நண்பர்களுக்கோ அவங்க நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறேன், ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம கலத்தரத்தை அடிக்கடி கவனிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கலத்திரம் என்பது மனைவி ஸ்தானமோ இல்லை கணவன் ஸ்தானமோ, அனாத அதாவது பெண் ஆணாக இருந்தால் மனைவியை குறிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவனை குறிக்கும். அதனால் இந்த இடத்துல யாருக்கு அந்த மனக்குழப்பம் இருக்கும் அப்படின்றத இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனக்குழப்பம், சஞ்சலம், ஒரு மாதிரி தேவையில்லாத ஒரு சஞ்சலம், விரக்தி இதெல்லாம் இருக்கும். நேயர்களே, இதெல்லாம் நம்ம போகிறதுக்கு காளியோட பரிகாரங்கள், இந்த மகர ராசி என்பவர்களுக்கு காளியோட பரிகாரங்கள் சென்று காளி பரிகாரங்களை மேற்கொள்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். காளி பரிகாரம் நம்ம பரிகாரம்னா நம்ம அங்கே எங்கே போய் என்ன பண்ண, காளிக்கு காளி கோயில் போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடும். நீங்கள் எந்த கோயிலாக இருந்தாலும் போகிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, வரீங்க, இந்த மாதிரி வாங்க, உங்களுக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடியதாக இருக்கும். தேவைப்படும் பட்சத்தில் ஒரு சில பரிகாரங்கள் நம்ம மேற்கொள்ளியே மேற்கொண்டே ஆக வேணும். அவர் அவருடைய ஜனன ஜாதகத்தில் வைத்து தான் என்னென்ன பொருள் கொடுக்கணும், என்ன கர்மா நமக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் வைத்து தான் நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு வந்து மகர லக்னத்துக்கு எப்படி இருக்குது, நீங்கள் காளி கோயில் போயிட்டு வாங்க, யோகம் பாக்கியம் வரக்கூடியதாகவும். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் ஞானக்காரகன், ஞானக்காரகன் கன்னி வீட்டில் இருக்கும்போது, புதன் வீட்டில் இருக்கும்போது ஒரு யோகத்தை தரக்கூடியவராக, ஞானவானாக இருக்கக்கூடியவர், யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது, அற்புதமானவராக இருக்கக்கூடியவரார். லாபாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னா லாக லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ரெண்டில் செவ்வாய் சனி பகவான் இருக்கிறாக்கா. அதனால் உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக லாபம் விரயங்கள் ஆகாமல் நல்லாக இருக்கும், பாக்கியமாக இருக்கும், பலமாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் காளி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மேற்கொள்ளுங்கள். யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும்.